சில நேரங்களில் நாம் சரியான இலக்கை தீர்மானிக்கிறோம், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறோம். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையுள்ள இந்த காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் இருப்பது இதுவரை அவரால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், சோதனைகள் ஆகிய அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் என விவரிக்குது புராதன ஜோதிட கிரகந்தங்கள். அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மகரம் சனி பகவானுடைய ஆட்சி வீடு. சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய இருவரும் யோக பலன்களை அளிக்கும் நிலையில இந்த மாதத்துல சஞ்சரிக்கிறார்கள் என்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், எதிர்பாராத பல வளர்ச்சிகள் நிறைந்த ஒரு மாதமாதான் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையிருக்குது. பல முறைகள் விளக்கியுள்ளபடி கொடுப்பதில் ராகுவிற்கு நிகரில்லை. எதிர்பார்த்த பல் என்பதை போல இந்த மாதத்தில் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி தேடி தரக்கூடிய ராகு சுக்கிரனுடைய நிலையினால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் அமைய பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியோருடன் வாக்குவாதம் ஏற்படுவதை தவிர்த்துக்கோங்க. அப்படி ஏற்படும் போது தேவையில்லாத இன்னல்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்கு. கிரக நிலைகள், அதுவும் வளர்ச்சியை தரக்கூடிய முக்கிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்துல இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்தித்து செயலாற்றும் போது எதிர்பாராத பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்குது. சுக்கிரனுடைய நிலையினால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்குதுங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியோருடனும் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளும் போது அவர்களோடும் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. ஜென்ம ராசிக்கு கூடிய விரைவில் செவ்வாய் மாறுவதால வீண் அலைச்சலும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் ஆரோக்கியத்தை பாதிக்க கொடுங்க. இதனால் ஆரோக்கியத்தை சற்று கவனமாக இருங்க. உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அல்லது நேரங்களில் வெளியில் செல்வது இவற்றை தவிர்த்து கொள்வது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே மற்றொரு அக்னி கிரகமான சூரியன் நிலை கொண்டிருக்கிறாருங்க. கூடுமான வரையில் கூட்டங்கள் நிரம்பிய இடங்களுக்கு செல்வதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா தொற்று நோய் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்களும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம சனி தோஷம் விலகிவிட்டதாலும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியான சனியினுடைய நிலை இருப்பதாலும் நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம். எந்தவித காரணமுமே இல்லாம உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை இனி கிடைக்க செய்வாருங்க உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான சுக்கிரன். அது மட்டும் இல்லாம உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானும். இந்த காலகட்டம் நீங்கள் நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆர்வமுள்ள மகர ராசியினருக்கு எளிதில் ஆசை நிறைவேறுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல நீங்கள் சிந்தித்து செயலாற்றும் போது இந்த முன்னேற்றங்கள் அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்தபடி நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் இடமாற்றமும் கூடுதல் சலுகைகளும் கிடைக்குங்க. தற்காலிக பணியாளர்கள் அவரது பணியில் நிரந்தரம் செய்யப்படுவாங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரத்தை தேடி தரக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமைய பெற்றிருக்கு. இப்படிப்பட்ட மா மாதத்தை நீங்கள் சரிவர பயன்படுத்தி கொள்ளும் போது நல்ல முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க உங்களுடைய வாழ்வில். மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறை அனைத்தும் சனி, சுக்கிரன், ராகு ஆகியோருடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. இந்த மூவருமே உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் என்று பெரியோர்கள் கூறக்கூடிய அளவிற்கு அதற்கேற்ப நல்ல பலன்கள் கிடைக்க இருக்குது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை சிந்தித்து செயலாற்றி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளும் போது உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை என்று கூறக்கூடிய அளவிற்கு அவ்வளவு நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் அமைய இருக்குதுங்க. புதிதாக விற்பனை நிலையங்கள் அதிகரிப்பதற்கும் ஏற்ற ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய உதவி தானாக தேடி வர இருக்குதுங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தர இருக்காங்க. சிறு வியாபாரிகளுக்கு கூட நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் அமைய பெற்றிருக்கு என்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே திருவினையாக்கும் என்பதால் சிந்தித்து செயலாற்றி உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிறந்த யோக பலன்களை சற்று தாராளமாகவே அளிக்கக்கூடிய நிலையில முக்கிய கிரகங்கள் சஞ்சரிக்குதுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வருமானமும் உயர இருக்குது. மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. திரைப்படத்துறையினருக்கு ஏற்பட்டிருந்த பின்னடைவு நீங்க இருக்குதுங்க. புதிய முயற்சிகள்ல மனதை செலுத்தாமல் கிடைத்த சந்தர்ப்பங்களை முதலில் முடித்துவிட்டு அதற்கு பிறகு புதிய முயற்சிகளை மனதை செலுத்தும் போது எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்வதால கட்சியில் ஆதரவு பெருக இருக்குது. எதிர்பாராத முக்கிய பதவி ஒன்று உங்களிடம் ஒப்படைக்கப்படுவதற்கும் வாய்ப்புள்ளது கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. மத்திய அரசுடன் தொடர்புள்ள பிரமுகர் ஒருவருடைய ஆதரவினால ஆளும் கட்சியில் செல்வதற்கு வாய்ப்புகள் உருவாகுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய அரசியல் திறமையை வெளிக்கொணரும் போது எதிர்பாராத பதவி ஒன்றோ அல்லது கட்சியில் முக்கிய பொறுப்பொன்றோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலைகள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனால பாடங்களை மனதை செலுத்துவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு சோர்வும் உறக்க உணர்வும் அதிகரிக்கும். சக மாணவர்களுடன் பகையுணர்ச்சி ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் உருவாகும். இது மாதிரியான நேரங்களில் சிந்தித்து செயலாற்றி இந்த பிரச்சனைகளை நீங்கள் குறைத்துக் கொள்வது, தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்கை நுழைப்பது இவற்றை இவற்றை குறைத்துக் கொள்ளுங்க. இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி நீங்கள் பயிலும் போது எண்ணற்ற முன்னேற்றங்கள், உங்களுடைய கல்விக்கு தேவையான சலுகைகள் தானாகவே உங்களை தேடி வந்தடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பயிர்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. லாபம் அதிகரிக்க இருக்கு என்பதால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் அமைய பெற்றிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் ஐந்து அல்லது ஒன்பது மண் அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. வீட்டின் பூஜை அறையில் இதனை செய்து வரலாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.